வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் இப்போ திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் வேலை தேடுறவங்களுக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது ஜிவிஎஸ்லங்கிறது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த வீடியோவில் நம்ம வேலை வாய்ப்பு என்னென்ன இருக்குதுன்னு ஒவ்வொரு வாண்டடாக சொல்ல போகிறதில்ல, அந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைக்கும், அந்த வேலை வாய்ப்பில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண போகிறீங்கிறத சொல்ல போகிறோம். மெயினாக நம்ம ஜிவிஎஸ்ல கடந்த பதினஞ்சு வருஷமாக எப்படி வேலை தேடுறாங்க, எப்படி வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத இன்னும் தேடாமல் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் பேச பேச சைடு ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க, எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு சைடு ஸ்க்ரீனில் வந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்ல இருக்குது. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்களே இந்த வேலை வாய்ப்பை பார்த்து தேர்வு பண்ணிக்கிறீங்களா, இல்லை ஜிவிஎஸ்க்கு கால் பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட எதிர்பார்ப்பை சொல்லி அதுக்கான வேலை வாய்ப்பை வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிற விஷயத்த ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணணும். புரிஞ்சுதுங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நீங்களே உங்கள் வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ்ல தேடலாம். எப்படி தேடலாம்? ஜிவிஎஸோட மொபைல் ஆப் இருக்கு. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன் நான். கூகுளில் போய் கூகுள் பிளே ஸ்டோரில் GVS Jobsன்னு கொடுத்தீங்கன்னா மொபைல் ஆப் வந்துடும். அதில் போய் இருக்கிற எல்லா வேலை வாய்ப்பையும் நீங்கள் பார்த்து அதில் உங்களுக்கு எது செட் ஆகும், எந்த ஏரியாவில் செட் ஆகும், என்ன சம்பளத்தில் செட் ஆகும், உங்களுக்கு ஏற்ற மாதிரியான வேலை வாய்ப்பு எதுன்னு தேர்ந்தெடுத்து அந்த கம்பெனி நம்பரை நீங்கள் ஜிவிஎஸ்ல வாங்கிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஜிவிஎஸ்ல இந்த கம்பெனிக்கு நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க பேசி இந்த கேண்டிடேட் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க, இவங்க உங்களுக்கு ஓகேவான்னு கேட்டு உங்களை சேர்த்து விட்டுருவாங்க. அப்படி அந்த கம்பெனி உங்களை செலக்ட் பண்ணலினாலும் உங்களுக்கு மேட்ச் ஆகிற அடுத்த கம்பெனி அப்போவே கொடுத்து ஒரு கம்பெனி என்ன பத்து கம்பெனி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பில் ஜிவிஎஸ்ல ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. இதுதான் முதல் வகை. ரெண்டாவது வகை என்னன்னா, ஒரு சில பேர்த்துக்கு இந்த மொபைல் ஆப்பெல்லாம் யூஸ் பண்ண தெரியாது, டவுன்லோடு பண்ண தெரியாது. அவங்க பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Nine six two nine double two double two double seven கூப்பிட்டு உங்களோட எதிர்பார்ப்பை சொன்னீங்கன்னா ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் உங்களோட எதிர்பார்ப்பை முழுசாக பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு மேட்ச் ஆகிற கம்பெனியை அவங்களே அப்போவே உங்கள் செல்லுக்கு வாட்ஸ்அப் அனுப்புவாங்க. இப்போ நான் இத்தனை விஷயம் சொன்னேன், இத்தனை விஷயத்துக்கு சார்ஜ் பண்ணுவாங்க, ஒரு முந்நூறுலேருந்து ஐநூறுரூவா கேட்பாங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். எந்த சார்ஜஸும் கிடையாது, ஃப்ரீ தான். பட் ஒன்னே ஒன்று தான், ப்ராப்பராக இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு இன்னைக்கே இன்டர்வியூ போகிறதுக்கு ரெடி ஆகுறவங்க மட்டும் இன்னைக்கு கால் பண்ணுங்க. இல்லைன்னா என்னைக்கு நீங்கள் இன்டர்வியூ போகிறீங்களோ அந்த அன்னைக்கு கால் பண்ணுங்க. ஏன்னா தினமும் ஆறுநூறுலேருந்து ஏழ்நூறு கால் வருது.
வேலை வாய்ப்பை பத்தின டவுட்டு கேட்கறதுக்கு நிறைய பேர் கூப்பிடுறீங்க. டவுட்டு கேட்கறதுக்கு ஜிவிஎஸ் கூப்பிடவே வேண்டாம். நீங்க எதிர்பார்க்கிற வேலை ஜிவிஎஸ்ல கண்டிப்பா இருக்கும். நீங்க திருப்பூர்ல தானே வேலை தேடுறீங்க, திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல தானே தேடுறீங்க. ஸ்டாஃப் லெவல் என்னென்ன கேட்டகரி இருக்கோ எல்லா கேட்டகரி ஜிவிஎஸ்ல கடந்த பதினஞ்சு வருஷமா ஆயிரத்தி அறுநூறு முன்னணி நிறுவனங்களும் எட்நூறு கடைகளும் அவங்களோட ஆட்கள் தேவையை பதினஞ்சு வருஷமா தேடிட்டு இருக்காங்க. அதனால நீங்க எதிர்பார்க்கிற வேலை, நீங்க டேட்டா என்ட்ரியா இருக்கலாம், அக்கௌண்ட்ஸா இருக்கலாம், குவாலிட்டி கண்ட்ரோலரா இருக்கலாம், மெர்ச்சன்டைசரா இருக்கலாம், ஃபேக்டரி மேனேஜரா இருக்கலாம், சீனியர் மெர்ச்சன்டைசரா இருக்கலாம், இல்ல ஹெல்ப்பரா இருக்கலாம், டெய்லரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் உங்களுக்கான வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்ல இன்னைக்கு இப்ப ரெடியா இருக்கு. கால் பண்ணோன்னா கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். இன்னைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்காக கூப்பிட்டு அந்த கம்பெனியில பேசி நீங்க செலக்டடா இல்லையான்னு கேட்டு சொல்லிடுவாங்க. அப்படி நீங்க செலக்டட் இல்லைனாலும் அடுத்த கம்பெனி கொடுத்துருவாங்க. அதனால நீங்க ஜிவிஎஸ்க்கு கால் பண்ற அந்த முயற்சி தான் உங்களோட முதல் முயற்சியா இருக்கும். அதுக்கப்புறம் வேலை உறுதியா கிடைச்சிரும். அந்த அளவுக்கு ஜிவிஎஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க. இந்த மாதிரி சப்போர்ட் பண்றங்காட்டி தான் ஜிவிஎஸ்ல டெய்லி பத்துல இருந்து பாஞ்சு பேர் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பூர்ல இருக்கிற அனைத்து முன்னணி நிறுவனங்களும் ஜிவிஎஸ்ல தான் அவங்களோட ஆட்கள் தேவையை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணி பாருங்க. அனைத்து வேலை வாய்ப்பும் இலவசமா நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல காத்திருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.